அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, கல்லாப்பெட்டி, கஜானா, பணப்பெட்டி, பீரோ, பேங்க்கு இதிலெல்லாம் நாம் ஓடி ஓடி உழைக்கின்ற பணத்தினை சேமித்து வைப்போங்க. அப்படிப்பட்ட பணம் பெட்டி எப்போது நிறையும்? யாரால் எந்த வயதில் பெருமளவு பணமானது கைக்கு வந்து சேரும்? சேமிப்பு ரெண்டு மடங்காக உயரும். அதே போல பெருஞ்செலவு அப்படின்றது எப்போது எந்த விஷயத்துல வரும்? கல்லாப்பெட்டி எப்போது காலியாகும்? யார் மூலமாக காலியாகும்? எந்த விஷயத்தின் மூலமாக பெரிய செலவு வரும்? இதனை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய சேனலில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுக்காக சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க சேனலை விசிட் பண்ணி பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதனை பயன்படுத்தியும் நீங்கள் அந்த பதிவுகளை பார்த்து பார்த்து பலன் அடைஞ்சுக்கிடலாம். மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, உங்க ராசி அதிபதி யாருன்னு பார்த்தா புதன்க. அதனால தான் கலையும் கல்வியும் அதிகமான புத்திசாலித்தனமும் புத்தி கூர்மையும் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்குங்க. இதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லலாம், வரப்பிரசாதம்ங்க. இதிலெல்லாம் நீங்க நிச்சயமா கை தேர்ந்தவர்கள் தான். உங்களை பொறுத்த அளவு இந்த ஜோதிட சாஸ்திர ரீதியாக பார்த்தோம்னா பண சேமிப்பினை கொடுக்கிறது சொல்வது அப்படின்னு பார்த்தா அது ரெண்டாம் வீடு. அந்த ரெண்டாம் வீடாக உங்களுக்கு அமைகிறது கடகராசி. அதுக்கு அதிபதி சந்திர பகவான்க. அப்ப மிதுன ராசியில பிறந்தவங்க எப்பவுமே தாய் மற்றும் தாய் வழி சொத்துக்கள், வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு தொடர்பு, பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது நீர் சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது இந்த R O business, paint company, oil mill நடத்துறது, இது சம்பந்தமான விஷயங்கள், அதாவது திரவம் சம்பந்தப்பட்ட business, இதில் ஈடுபட்டீங்கன்னா பெருமளவு லாபம், பெருமளவு pana varavu, பெரிய சேமிப்பு கிடைக்குங்க. இதே சந்திர பகவான் பன்னெண்டாம் வீடான ரிஷப ராசியில உச்சமடைஞ்சிடுறாரு. பன்னெண்டாம் வீடுங்கிறது வெளிநாடு, மாமியார் வீடு இவற்றையெல்லாம் சொல்வது. அப்ப மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு வெளிநாட்டு பணம் மூலமாக, மாமியார் வீட்டு வழி சொத்துக்கள் மூலமாக பெரிய அளவு pana varavu கிடைக்குங்க. சேமிப்பு உயர்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. இது சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்கும்போது பெரும் பண தொகை அப்படின்றது உங்க வாழ்க்கையில கிடைக்குங்க.
குறிப்பிட்டு சொன்னோம்னா காதல் துணையால அதிர்ஷ்டம், pana varavu உண்டுங்க. அத்தை வழி உறவுகள், அதே போல தாய் வழி உறவுகள் மூலமாகவும் pana varavu உண்டுங்க. tholil ரீதியாக பார்த்தோம்னா பெண்கள் பயன்படுத்தும் பொருட்களை உற்பத்தி செய்கிறது, திரவம் சம்பந்தப்பட்ட வேலை tholil, வெளிநாட்டு தொடர்பு, இது மூலமாக பெரிய லாபம் உண்டுங்க. பயணம், அதாவது டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து, டிராவல்ஸ் மூலமாக பெரிய அளவு பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. இதில் business பண்ணிங்கன்னா அது சக்ஸஸ் ஆகுங்க. அதே போல் சந்திரன் விருச்சக ராசியில, அதாவது ஆறாம் வீட்டுல பலம் இழந்து போகிறார். அப்போ Mithuna ராசியில பிறந்தவங்களுக்கு கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, இதனை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. கடன் பிரச்சனையில் ஏற்பட்டுச்சுன்னா அதிலிருந்து மீள்வது கஷ்டமாக இருக்கும். சரி, குறிப்பிட்டு யாரிடம்? சகோதர சகோதரிகள்கிட்ட கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. வாழ்க்கையில செலவு என்பது வரத்தாங்க செய்யும். ஆனாலும் நீங்க சில விஷயத்தை தவிர்க்கிறது நல்லது. அதாவது ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் பிரச்சனை வந்தால் அதில் அதிகமாக செலவழிக்க வாய்ப்பு இருக்குங்க. சகோதர சகோதரிகளுக்கு செய்யக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா செலவினை குறைத்துக்கலாம். அதே போல் இந்த செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி இந்த காலகட்டத்தில் பெருமளவு செலவு உங்களுக்கு வருங்க. உங்களுடைய கல்லாப்பெட்டி காலியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் வேலைக்காக பெரிய அளவு பணச்செலவு செய்வது, அரசு வேலைக்காக பணத்தை செலவழிக்கிறது, இதன் மூலமாக பண இழப்பு ஏற்படுங்க. போலீஸ் கேஸு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இதன் மூலமாக பண பிரச்சனை, பணச்செலவு ஏற்படுங்க. மேலும் காலி மனை, அதன் மூலமாக உங்களுடைய பணம் இழந்து போவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வீட்டில் பூஜை அறையில் பச்சரிசி கலசத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா அது ரொம்பவே நல்லது. இது பணத்தினை உங்களுக்கு காசினை ஈர்த்து கொடுக்குங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை உங்களுக்கு பண சேமிப்புக்கு உரிய நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை பணச்செலவினை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ காரு, ஒரு சொத்து வாங்குறது, முதலீடு செய்கிறது, இதெல்லாம் வெள்ளிக்கிழமை செய்யுங்க. லாபத்தினையும் வெற்றியையும் பெற்றுத்தரும். செவ்வாய்க்கிழமையை இந்த விஷயங்களுக்கு தவிர்த்துடுங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.